Welcome to Kala's Curry World.
பாருங்கள், நம்ம அருமையான வெண்பூசணி சட்னி சூப்பராக ரெடியாக இருக்குது. சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வந்து நம்ம காஞ்ச மிளகா வச்சதுனால இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு பச்சை மிளகா சேர்த்தும் பண்ணலாம். ஓகே, இது வந்து காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இவ்வளோ காரம் தேவையில்லைன்னா மிளகை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. புளி அதே மாதிரி உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி புளி வச்சுக்கோங்க. புளி உப்பு காரம் எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு தோசைக்கு தான் நான் இது பண்ணியிருக்கிறேன். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு வெண்பூசணி எடுத்திருக்கிறேன். இவ்வளோ நமக்கு தேவையில்லை. இதோட பாதி அளவு தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நாம் சின்ன பீசஸாக கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். இனி வந்து இதில் உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் உள்ள ஸ்கின்னையும் மாற்றிட்டு நாம் சின்னதாக கட் பண்ணணும். ஆனால் இந்த விதை, அந்த வெ வெளியில் உள்ள அந்த ஸ்கின் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. அதெல்லாம் வச்சுமே நம்ம வேறு வேறு ரெசிபிஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து நாம் அது ரெண்டையும் எடுக்கலை. நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளஷ் மட்டும் போதும் சட்னிக்கு. ரொம்ப பிஞ்சாக இருந்துட்டால் அந்த தோலோடையே போட்டுடலாம் இந்த வெண்பூசணியை. நல்லா தான் இருக்கும் சட்னி. கட் பண்ணிடலாம்.
பாருங்கள், இவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி. இது வந்து ஒரு கப் இருக்குது. கட் கட் பண்ணதுக்கப்புறம் பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், இது கூட நாம் இனி ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்க்குறேன். அப்புறம் வந்து அது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கிளறிடலாம். ஒன்றுமே தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் இப்போ இவ்வளோ சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பருப்போட கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்க்குறேன். நல்லா வதக்கிடலாம். வதங்கட்டும். வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த வெண்பூசணி சேர்த்துடலாம். வெண்பூசணி நல்லா வதங்கணும்.
வதங்கட்டும். ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இதை வந்து நாம் கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். உப்பு தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். சீக்கிரமாக வதங்கிடும். இது வந்து நீர் சத்து நிறைய உள்ள வெஜிடபிள் இது, அதனால் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து துவையல் மாதிரியும் இதை அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சட்னி மாதிரியும் கொஞ்சம் லூஸாகவும் அரைச்சிக்கலாம். வதங்கட்டும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வெண்பூசணி வந்து நல்லா வதங்கிடுச்சு, வெந்துடுச்சு. இந்த ஸ்பூன் வச்சு இப்படி அழுத்தி பார்த்தா தெரி தெரியும். பார்த்தீங்களா? இதை வச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது தெரியும் நம்மளுக்கு அது வெந்திருக்கக்கூடியது தெரியும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தே அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த பவுலுக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துருக்கேன். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். இப்போ நாம் இது கூட க கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு இவ்வளவும் போட்டு தாளிச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்துட்றேன்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.